ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. ஆரோக்கியமான health drink பற்றிய ஒரு சிறிய பதிவு. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே சாம்பல் பூசணி ஜூஸ் வந்து எடுத்துப்போம். இது நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயமும் கூட. இப்போது நம்ம ஹெல்த்தியான சாம்பல் பூசணி ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போது நம்ம சாம்பல் பல் பூசணி இங்கிலீஷில் வேக்ஸ் கார்டுன்னு சொல்லுவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்போம். இப்போ எடுத்து வச்ச வேக்ஸ் கார்டு, அதாவது சாம்பல் பூசணியை இப்போ வந்து நம்ம ரெண்டு டம்ளருக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிப்போம். இந்த சாம்பல் பூசணி ஜூஸை நம்ம டெய்லி காலையில் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே எடுத்துக்கிறதால, வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதால நமக்கு நிறைய நன்மைகளை வந்து தருது. மெயினாக பாடி ஹீட்டை வந்து ரிடியூஸ் பண்ணும். நமக்கு தேவையான பாடிக்கு தேவையான நீர் சத்தை வந்து கொடுக்குங்க. இது இந்த ட்ரிங்க்ஸை வந்து காலையில் எடுத்துக்கிறதால டீ காஃபி எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதனால் நிறையவே நன்மைகள் இருக்குது. சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இருக்கும். கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் வந்து இந்த ஜூஸ் ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை. இப்போ வந்து உடல் எடைக்காக தேவையில்லாத உடல் பருமனை குறைப்பதற்கும் இந்த சாம்பல் பூசணி ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஜூஸு. இப்படி நம்ம சாம்பல் பூசணி நன்மைகளை சொல்லிகிட்டே போகலாம். இதனால் கிடைக்கப்பெற நன்மைகள் ஏராளம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பூசணியோட ஒரு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தான் தேவைப்படுது. அதுக்கு தகுந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பூசணியை மட்டும் கட் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கீழே இருக்கிற தோலை வந்து சேர்த்த வேண்டாம். வெள்ளையாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தேவையான சத்துக்களை வந்து கொடுக்க போகுது. இப்போ வந்து அதை பீஸாக கட் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிப்போம். ஒரு பாத்திரத்தில் சின்ன சின்ன பீஸாக வந்து அதை அளவுக்கேற்ப வந்து கட் பண்ணி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்ச பழத்தோட இப்போ சிறிதளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து பழத்தை வந்து ஜூஸாக வந்து மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அரைச்சி ந அரைச்சி நைஸாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஹெல்த் ட்ரிங்க்ஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துட்டோம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நைஸாக நம்ம வந்து அரைச்சி ஜூஸாக மாற்றி எடுத்துப்போம். இப்போ ஜூஸாக மாற்றினதுக்கப்புறம் அதை ஒரு டம்ளரில் வந்து எடுத்து வச்சுப்போம். இப்போ நமக்கு தேவையான தர்பூசணி ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்குது. இதை இந்த ட்ரிங்க்ஸை வந்து டெய்லி காலையில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிறதால வந்து நிறையவே நன்மைகள் இருக்குது. நன்மை தரக்கூடிய டெய்லி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Fire went out, lights.